எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா வந்துட்டு கம்ப்யூட்டர் அக்கௌண்டிங் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா மொத்தம் 30 நாள். 30 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும். இந்த கோர்ஸுக்கு உண்டான அப்டேட் பார்த்தோம்னா வந்துட்டு எனக்கு இப்போ தான் கிடச்சிது. ஸோ கொஞ்சம் டிலே ஆகிருக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு. என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா 26/3/2025. இதுதான் அஃபிஷியல் இமேஜ், ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எயித்தாவது பாஸ் பண்ணியிருக்கணும். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா திருப்பூரில் தான். திருப்பூரில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த கம்ப்யூட்டர் அக்கௌண்டிங் கோர்ஸுக்கு வந்து போய் ஜாயின் பண்ணிக்கலாம். டேலி கோர்ஸ் தான் வந்து இப்படி சொல்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருப்பூரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், வாஞ்சியம்மன் கோவில் எதிரில், முதலைப்பாளையம் பிரிவு, காங்கேயம் சாலை, விஜயாபுரம். நீங்கள் விஜயாபுரம் ஸ்டாப்பில் போய்ட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அதே மாதிரி இது கொஞ்சம் லேட் அப்டேஷனுங்கிறனால போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பின்னாடி வந்து அஃபிஷியல் மொபைல் நம்பர் கொடுக்குறேன். அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு சீட்ஸ் இருக்கான்னு போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும்னா Aadhaar card, ration card, voter ID, bank passbook, உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி, கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் தொடங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அது வாங்குறதுக்கு உண்டான ஹெல்ப்புமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.